இன்றைய மன்னா சங்கீதம் இருபது ஆறாவது வசனத்தின் இரண்டாவது பகுதி இன்னைக்கு தியானிக்க இருக்கிறோம். முழு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். இரண்டாவது பகுதிகளை சொல்லுகிறார், தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் என்பதை தாவீது அநேக முறை சங்கீதங்களிலே சொல்லியிருக்கிறார். நாமும் அதை தியானித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த வசனத்துல சொல்லுகிறார், பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். கேட்கிற ஆண்டவர் என்ன செய்வாராம்? தமது வல்லமைகளை காண்பிப்பாராம். வலது கரம் செய்யும் வல்லமைகளை காண்பிப்பாராம். உங்க ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களுக்கு தம்முடைய வலது கரத்தின் வல்லமைகளை காண்பிப்பார். சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்க, கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். கர்த்தரின் வலது கரம் மகத்தானவைகளை தாவீது வாழ்க்கையில் செய்தது. தாவீதின் கூப்பிடுதலை கர்த்தர் கேட்டார். அவருடைய பலத்த கரம் கிரியைகளை செய்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய பலத்த கரத்தின் கிரியைகளை நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா உங்க ஜெபத்தை அவர் கேட்கிறார். உங்க ஜெபத்துக்கு வல்லமையான கிரியைகளை அவர் வெளிப்படுத்துவார். அவருடைய கரம் உயர்ந்திருக்கிறது, பராக்கிரமம் செய்யும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தாவீதின் ஜெபத்தை கேட்டு வல்லமையான பலத்த கிரியைகளை செய்தீரே, அதே போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும் உம்முடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யட்டும். அவங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் வரட்டும் ஆண்டவரே. இது வரைக்கும் என்னென்ன ஜெபத்துக்கு பதில் வரலையோ அதுக்கு சீக்கிரமாக நல்ல நன்மையான பதில்கள் வரட்டும், ஆசீர்வாதமான பதில்கள் வரட்டும். உம்முடைய பலத்த கரத்தை பார்க்கட்டும். ஆசீர்வதி வழிநடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.